பிள்ளையான் குழுவினர் நால்வருக்கு மரண தண்டனை, நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. விஜயராம வீட்டிலிருந்து விரைவில் துரத்தப்படவுள்ள மஹிந்த. மாத்தறையில் துப்பாக்கிச் சூடு, இருவர் பலி. மகனுடன் ஏற்பட்ட முரண்பாடு, வயோதிப தாய் உயிர் மாய்ப்பு. சிறையில் அடம்பிடிக்கும் தேசபந்து தென்னகோன், தனி அறையில் அடைப்பு. யாழில் குளிக்கச் சென்ற இளைஞன் சடலமாக மீட்பு, துயரத்தில் குடும்பம். யாழ் மயானத்தில் போதைப்பொருளுடன் பிடிபட்ட யுவதி. சந்திவெளியில் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற குற்றத்துக்காக பிள்ளையான் தலைமையில் இயங்கிய ஆயுத குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குறித்த தீர்ப்பானது நேற்று மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ரி ஜே பிரபாகரனால் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், மட்டக்களப்பு சந்திவெளியில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழு மார்ச் பதினெட்டாம் திகதி சந்திவெளியைச் சேர்ந்த மயில் வாகனம் ரவீந்திரன் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அப்போது அந்த பகுதியில் இயங்கிய பிள்ளையான் தலைமையிலான ஆயுத குழு அவரை டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் சந்திவெளி மற்றும் கிரானைச் சேர்ந்த கிருஷ்ணரூபன், திருச்செல்வம், பாஸ்கரன், மகேந்திரன் ஆகிய நால்வரை ஏறாவூர் காவல்துறையினர் கைது செய்து அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்தனர். இது தொடர்பான வழக்கு விசாரணை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் வழக்கின் முடிவில் நால்வரும் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டுள்ளனர். இதனையடுத்து நால்வரும் மரண தண்டனை வழங்கி நேற்று மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ரி ஜே பிரபாகரன் தீர்ப்பளித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச மாளிகையில் இருந்து வெகு விரைவில் கட்டாயம் வெளியேற நேரிடும் என அரச தரப்பு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கோ தெரிவித்துள்ளார். கம்பகா மாவட்டத்திற்குரிய தேசிய மக்கள் சக்தியின் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனும் இருபது நாட்கள் வரை தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தார். கடைசியில் நீதிமன்றத்தில் சரணடைய நேரிட்டது. மஹிந்த ராஜபக்சவிற்கு இந்நாடு மீது மக்கள் மீது அக்கறை இருந்தால் மக்கள் பணத்தை வீண்விரயம் செய்யாமல் வெளியேற வேண்டும். எது எப்படி இருந்தாலும் அரச மாளிகையில் இருந்து கட்டாயம் செல்ல நேரிடும் என பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கோ தெரிவித்துள்ளார். இதேவேளை கம்பகாவில் முன்னாள் முதல் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ச சம்பந்தப்பட்ட நில பரிவர்த்தனைகள் குறித்து குற்றப்புலனாய்வு விசாரணை கோரியுள்ளதாக தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கோ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய ஜெயசிங்க இது தொடர்பில் பதில் காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இம்புல்கொட பகுதியில் பௌத்த விகாரைகள் மற்றும் துறவிகளுக்கு சொந்தமான நிலங்களில் தான் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைகளுக்கு பதிலளித்த போது அவர் மேற்கண்ட விடயங்கள் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளார்.
மாத்தறை தெவிந்தர ஸ்ரீ விஷ்ணு கோவிலுக்கு தெற்கு வாகால் கடவிற்கு முன்பாக உள்ள சிங்காசன வீதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றிரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த இரண்டு இளைஞர்களை வேன் ஒன்றில் வந்து அடையாளம் தெரியாத இரண்டு துப்பாக்கிதாரர்கள் டி ஐம்பத்தி ஆறு மற்றும் ஒன்பது மில்லிமீட்டர் வகை ஆயுதங்களை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச் சூட்டை நடாத்திய பின்னர் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர்கள் தங்கள் நண்பரின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள தெவிந்தர கபுகம்பர பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு சென்று அதன் பின்னர் தங்கள் வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது பின்னால் வந்த வேன் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதிய பின்னர் இந்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டதாக காவல்துறையினர் மேற்கொண்ட ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்தில் டி ஐம்பத்தி ஆறு ரக ஆயுதத்திற்கான முப்பத்தி ஒன்பது வெற்று தோட்டாக்கள், இரண்டு தோட்டாக்கள் மற்றும் ஒன்பது மில்லிமீட்டர் ஆயுதங்களுக்கான இரண்டு வெற்று தோட்டாக்கள் மற்றும் இரண்டு தோட்டாக்கள் ஆகியவை காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. துப்பாக்கிதாரர்கள் வந்ததாக சந்தேகப்படும் வேன் துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் எண்ணூறு மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கிளை வீதியில் எரிக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக ஆயுதத்திற்கு பயன்படுத்தப்படும் ஒரு மெகசின் மற்றும் டி ஐம்பத்தி ஆறு வெற்று தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் தெவினுவர சிங்காசன வீதியைச் சேர்ந்த யோமிஸ் நதிசான் மற்றும் பசிந்து தாருக்கு என்ற இருபத்தி எட்டு வயதான இரண்டு இளைஞர்களே உயிரிழந்துள்ளனர். துப்பாக்கிச் சூடு நடந்த இடத்தில் நீதவான் விசாரணை மாத்தறை மேலதிக நீதவான் மாலன் சிரான் ஜெயசூரியா அவர்களால் இன்று அதிகாலையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் மகன் வீட்டுக்கு வரவில்லை என்ற மனவிரக்தியில் தாயொருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். கோப்பாய் தெற்கு பகுதியைச் சேர்ந்த தங்கராசா கோதை நாயகி என்ற நான்கு பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கணவன் இறந்த பின்னர் குறித்த மூதாட்டி தனியாக வசித்து வந்துள்ளார். மகன் ஒருவர் தினமும் பிற்பகல் வேளையில் தாயின் வீட்டுக்கு சென்று தங்கிவிட்டு காலையில் தனது வீடு செல்வது வழமை. இந்த நிலையில் நேற்று தினம் அந்த மகனுக்கும் குறித்த பெண்ணுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. பின்னர் மகன் வீட்டுக்கு வரவில்லை. இதனால் மனவிரக்தியடைந்த குறித்த பெண் நேற்றிரவு தவறான முடிவெடுத்து தனக்குத்தானே தீ மூட்டியுள்ளார். பின்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இலங்கை முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உணவு உட்கொள்வதை மறுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசபந்து தென்னகோன் முதல் நாள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள அங்குணுகோள பெலச சிறையில் உணவு உட்கொள்வதை மறுத்துள்ளார். அத்தோடு சிறைக்குள் யாரிடம் பேசாமல் சிறை அறையில் உட்கார்ந்து பார்த்த இடத்தையே பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. தேசபந்து தென்னகோன் தற்போது சிறையில் பலத்த பாதுகாப்புடன் தனி அறையில் அடைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று நேற்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பிறகு சிறை அதிகாரிகள் அவரை தும்பர சிறைக்கு அழைத்துச் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் சேத்தாங்குளம் கடலில் நண்பர்களுடன் குளிக்கச் சென்ற இளைஞன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் காங்கேசன்துறை வீதி இணுவில் பிரதேசத்தைச் சேர்ந்த சாரியன் என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் அவரது நண்பர்கள் பதினான்கு பேருடன் குளிப்பதற்காக நேற்று மாலை இளவாலை சேத்தாங்குளம் கடலுக்கு சென்றுள்ளார். கடலில் குளித்துக் கொண்டிருந்த வேளை திடீரென கடலலையில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் இளைஞனை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. பின்னர் இளைஞனின் சடலம் கரை ஒதுங்கிய நிலையில் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படவுள்ளது. அதேவேளை குறித்த கடல் பகுதியானது பாரிய அலை எழும் பகுதியாக காணப்படுகிறது. இருப்பினும் எந்தவிதமான எச்சரிக்கை அறிவிப்புகளும் காட்சிப்படுத்தப்படவில்லை என விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு முன்னரும் இவ்வாறு மரணம் இதே பகுதியில் சம்பவித்துள்ளதாகவும் உரிய எச்சரிக்கை சமிச்சைகளை காட்சிப்படுத்துமாறும் அங்கு செல்லும் மக்கள் கோரிக்கைகளை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்து மயானம் ஒன்றில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளம் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபாலை இந்து மயானத்தில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நின்ற பெண்ணொருவர் தொடர்பில் கோப்பாய் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் பெண்ணை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். பெண்ணிடமிருந்து ஐஸ் போதைப் பொருளை போலீசார் மீட்டுள்ளதுடன் பெண் திருகோணமலை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான பெண்ணை போலீசார் யாழ் நீதிமன்றத்தில் முற்படுத்தியதைத் தொடர்ந்து பெண்ணை நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.